நிறைவு செய்து முருகப்பெருமானுடைய எழுந்தருளுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
மறுவடிவான வதனங்களாலும் அகக்கண்களும் உருவடிவாயிருந்து இன்பமுற்று கண்டோம். இன்றைய நாள் முருகனுக்கு உகந்த நாள், வைகாசி விசாகம். இதில் ஒரு சின்ன செய்தியை போகிற போக்கிலே ஒரு சின்ன டிப்ஸ் என்பது போல சொல்ல கடன்பட்டிருக்கிறேன். அதாவது முருகனுக்கு உகந்த நாள், நான் நினைவு கூறி நீங்கள்லாம் நினைவிலே வைக்க வேண்டிய பதிவு இது. முருகனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடாது, முருகனுக்கு உகந்த நாள். காரணம், அவன் பரம்பொருள், அவனுக்கு பிறப்பும் இறப்பும் இருக்கக்கூடாது. கடவுள் இலக்கணப்படி. இதை நம்ம சுரேஷ் உடனே ஒத்துப்பார் இல்லையா? பெம்மான் murugan பிறவான் இரவான், உடனே சொல்லுங்க. அவனுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஒரு கடவுள் என்று வந்து விடுவாரேயானால் அவருக்கு பிறப்பு இருக்கிறது, இறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அவர் கடவுள் இல்லை என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. சைவ சித்தாந்தம் என்பது ஏதோ தனிப்பட்ட ஒருவர் ஆரம்பித்தது அல்ல, சிலப்பதிகாரத்திலேயே வருகிறது. கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கிற சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் வேற்று மதத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறவர், சமண மதத்தை சேர்ந்தவர். அவரே சொல்லுகிறார், பிறவா யாக்கை பெரியோன், எவன் பிறக்க மாட்டானோ அவனுக்கு இறப்பு இருக்க முடியாது இல்லையா? ஆகவே பிறவா யாக்கை பெரியோன் என்று போற்றுகிறார். ஆகவே நாம் முருகனுடைய பிறந்த நட்சத்திரம் விசாகம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா பிறந்த நட்சத்திரம் விசாகம்னா முருகனை அதை விட கேவலப்படுத்துறது எதுவுமே இல்லை, கொச்சைப்படுத்துவது. முருகனுக்கு பிறந்த நாள் அல்ல, முருகனுக்கு உகந்த நாள். உகந்த நாள். தெரியும், சிரமப்பட்டு யோசிக்கிறீங்க. பெரியோர்கள் இதை சொல்லும் பொழுது எப்படி அமைத்தார்கள் என்று சொன்னால், ஆனால் எல்லாரும் சொல்கிறோம்ல, முருகன்னா உடனே விசாகம்னு சொல்கிறோம். பெருமான் சிவபெருமான்னா என்ன சொல்கிறேன், அவருக்கு உகந்த நட்சத்திரம், சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. மகளிர் முதல்ல முந்திக்கிட்டாங்க.
உகந்த நாள் சிவபெருமானுக்கு உகந்த நாள் திருவாதிரை. அதே மாதிரி அம்பிகைக்குமா? அம்பிகைக்கு உரிய நட்சத்திரம் பூசம். இப்போ இந்த 9 மணிக்கு ஒரு ஏலம் ஆரம்பிச்சிடும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரமாக சொல்லி. அம்பிகைக்கு உரிய நாள் வந்து உத்திராடம் இல்ல, பூரம். யார் சொன்னது சார்? அவங்களுக்கு 2 பிரசாதம் கொடுத்துருங்க சார். பூரம். இப்போ இன்னொன்று கேட்க போறேன், இன்னும் யாருக்கு எத்தனை பிரசாதம் கிடைக்குதுன்னு தெரியல. விநாயகருக்கு என்ன? விநாயகருக்கு சதயம். நான் அடுத்த ஏலம் ஆரம்பிச்சிட்டு சொல்லுங்க, யாரெல்லாம் என்னென்ன சொல்றீங்கன்னு பார்ப்போம். இல்லை, நேரமாகுது, நானே சொல்லி இப்போ முன்னால் சொன்னீங்க. உத்தராடம் என்பதுதான் விநாயகருக்குரிய நாள், உத்தராடம். இதையெல்லாம் சொல்லும்போது vinayagar உத்தராடத்தில் பிறந்தார் அர்த்தம் இல்லை, murugan விசாகத்தில் பிறந்தார் என்று பொருள் அல்ல, நடராஜ பெருமான் திருவாதிரையிலே பிறந்தார் என்று பொருள் அல்ல, அம்பிகை பூரத்திலே பிறந்தாள் என்று பொருள் அல்ல. அப்புறம் ஏன் சார் சொல்லிகிட்டே இருக்கோம்? இப்போ நான் உங்களை கேள்வி கேட்டேன், நீங்களே திருப்பி அந்த கேள்வி, நீங்களே எல்லாம் சொல்கிறீங்க கிடையாது கிடையாது, அப்புறம் ஏன் இதை போய் முதல்ல ஆரம்பிச்சீங்க? கேள்வி வரும்ல. தவறாக நாம் பல விஷயங்களை கொள்கிறோம். எது எதன்பால் உடையது, எது எதனுக்கு உரியது என்பதை அறியாமல் வழிபாடு செய்யுங்கள், ஆனால் அறிவோடு வழிபாடு செய்யுங்கள் என்று ஞானசம்பந்தர் சொல்றார். நுண்ணறிவால் வழிபாடு செய்வார்க்கு உடையாம். யார் ஒருவர் அறிவை என்கின்ற அந்த அறிவினை நுண் அறிவோடு அதிலே வழிபாட்டிலே கலந்து வழிபாடு செய்வானோ அந்த இடத்தில் தான் பெருமான் இருக்கிறான் என்று பெருமானை கண்டு கேட்டு பாடி மகிழ்ந்து நம்மையெல்லாம் வழி நடத்திய ஞானசம்பந்த பெருமான் எடுத்து சொல்கிறார். அப்ப என்ன பொருள்னா, நம்ம அறிவோடு வழிபடணும். இப்போ இதெல்லாம் வந்து அவர்கள் பிறந்த நாள் அல்ல. அதை பெரியோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இப்போ விசாகத்தை முதல்ல எடுத்துப்போம். விசாகம் என்கின்ற இந்த நட்சத்திரத்தை முருகனுக்கு ஏன் அவர் உகந்த நாள் உரிய நாள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், வானிலே அந்த வானவியல் அறிஞர்களுக்கு அஸ்ட்ரானாமிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, not astrological. Astrological ஜோசியம், அது ஒரு வேறு அஸ்ட்ரானாமிக்கல் வானவியல், இந்த வானவியலிலே இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் ஒவ்வொன்றும் கூட்டம் கூட்டமாக இருக்கும், கூட்டம் கூட்டமாக இருக்கும். அதுக்கு பேர் நட்சத்திரம் என்று தனியாக சொல்கிறீங்க. அதுக்கு உண்மையில் பார்த்தா கான்ஸ்டலேஷன், ஆங்கிலத்தில் சொல்லுவதாக இருந்தால் கான்ஸ்டலேஷன். ஒரு 4-5 நட்சத்திரங்கள் ஒன்றாக ஒரு இடத்தில் இருக்குமானால் அதற்கு கான்ஸ்டலேஷன் பேர். அப்படி இப்போ மொத்தம் 27 நட்சத்திரம், மொத்தம் 27 இருக்கு மேலே வானத்தில் இல்லையே. என்னென்னா சில சில கூட்டங்கள் சில சில உருவங்களை நமக்கு நினைப்பிக்கின்றன. அதை தனித்தனியாக எடுத்து பார்த்து 27 நட்சத்திரங்களை அமைத்தார்கள். இப்போ அந்த விசாகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா வானவியல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், 6 ஒளியை வெளியை வெளிப்படுத்துகிற நட்சத்திரங்களுடைய கூட்டம் தான் விசாகம். 6 ஒளியை உலகுக்கு கொண்டு சேர்க்கிற நட்சத்திரங்கள் 6னுடைய கூட்டம் தான் விசாகம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 6 நட்சத்திரம் ஒன்றா இருக்குது, நடுவில் ஒரு நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் அதிக பிரைட்னஸோடு இருக்குது, பிரைட்னஸோடு இருக்குது. ஏனையவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிரைட்னஸில் குறைவாக இருக்கிறது. இதை பார்த்த உடனே பெரியோர்களுக்கு எது நினைவுக்கு வருகிறது என்று சொன்னால், இது முருகனை போல அல்லவா இருக்கிறது, அந்த 6 முகமும் 6 ஒளி அல்லவா, இந்த ஒவ்வொரு ஒளியும் கூடிய அந்த முருகனை பார்ப்பது போல் இருக்கிறது, நடுவிலே இருப்பது தெளிவாக தெரிகிறது, ஏனையவெல்லாம் அங்கங்கே பின்னால் வர மாதிரி இருக்கும்போது அதிகமாக நமக்கு ஒன்றும் தெரிவதில்லை. ஆகவே இந்த 6 அந்த நட்சத்திரங்களும் கூடி இருக்கிறதை பார்க்கும்போது அது அப்படியே முருகனை நினைப்பிக்கின்ற காரணத்தினாலே முருகனை பார்த்த அந்த கண்களை அந்த நட்சத்திரத்தை பார்த்து முருகனுக்கு உரிய நாள் இது என்று எடுத்து சொன்னார். அப்படின்னா விவரம் 2-3 பேர் கை தட்டுறாங்க, நன்றி. இங்கே வேற நடக்குது. அப்ப உரிய நாள் என்பதுதான் சரியான வார்த்தை. பிறந்த நாள் என்று நினைத்து, என்ன காரணம், புராணங்களிலே விதவிதமாக அதையெல்லாம் மாற்றி எழுதுகிறார். அறிவியலுக்கு புறம்பாக இருக்கிறது. அறிவியலுக்கு புறம்பாக ஒரு நாளும் தமிழன் எண்ணான். தமிழன் சொல்லுகின்ற ஒவ்வொன்றிலும் ஒரு அறிவியல் உள்ளே அடங்கி இருக்கும். இப்போ நான் பாருங்க, இந்த முருகன் ஆறுன்னு சொன்னால் அது உடனே வானவியல் என்கின்ற அறிவியலோடு தொடர்புடையது, வானவியல் என்கின்ற அறிவோடு தொடர்புடையது. அப்படி இந்த அற்புதமான விசாகம் என்கின்ற முருகனுக்கு உரிய நாளிலே விழாக்கள் மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றிருக்கின்றன. 2 வெளியீட்டு விழாக்கள் சுவாமியினுடைய திருமுன்னாக நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று அந்த அருணகிரிநாத பெருமான் அவரை நினைந்து நினைந்து உருகி உருகி அவர் மீது பாடல்களை வனைந்து வனைந்து நம்முடைய சுரேஷ் அவர்கள் நமக்கு அளித்த அந்த இசைத்தட்டு அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த இசை குறுந்தட்டு பாடிய அந்த பாக்கள் அனைத்தும் நம்முடைய அன்பர் சுரேஷ் அவர்கள் யாத்து அருளி இருக்கிறார்கள். எனக்கு என்ன நினைவுக்கு, நான் சுருக்கமாகவே முடிச்சிருவேன். என்ன நான் பார்வையே எனக்கு புரியுது. சரியா? அந்த அருணகிரிநாதன் அந்த நினச்சேன். அந்தாதி ஒன்றில்லா இறைவனுக்கு அந்தாதி அன்றோ என்று நந்தா வகுப்பலங்காரம் அவர்க்கே நனிபணிந்து உந்தாதரவில் அவன் புகழ் பூதி முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதே என்னை நீ ஏந்து கொண்டே என்று பெரியோர்கள் பாடி அவரை துதித்தார்கள். அதை அந்த அருணகிரிநாதர் நம்முடைய சுரேஷும் துதித்திருக்கிறார். இந்த பாடலை பாடும்போது அருணகிரிநாதருடைய அந்த பாடல் தான் நமக்கே நினைவுக்கு வரும். ஒரு அற்புதமான பாட்டு. கந்தர் அலங்காரம். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் நின் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டங்கு மூதண்ட மூல முகடமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் வருவந்தன் சிற்றடிமை. ஈடு இணையில்லாத பாட்டு. 100 பாடல்களிலே ஒவ்வொரு பாடலும் தேன் தேனாக இனிக்கும். இந்த பாடல் எனக்கு இப்பொழுது நினைவுக்கு வந்தது. அருணகிரிநாத பெருமான் ஒன்றல்ல இரண்டல்ல 16,000 பாடல்கள் பாடினார். அவருக்கு குரு, இப்போ இவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குருநாதர் இருக்காருன்னு சொல்கிறாங்களே, அதுபோல் அவருக்கு குருநாதர் ஞானசம்பந்த பெருமான். அவரை போல நானும் பாடணும். அவர் 16,000 பதிகங்கள் பாடினார். புகலியில் வித்தகர் போல புவியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமிர்த கவி தொடைபாட அடிமைதனக்கு அருள்வாயேன்னு முருகன்கிட்ட கேட்டார். சம்பந்தரை போல நானும் 16,000 பாடணும்னு கேட்டார். அதே மாதிரி 16,000 திருப்புகழும் பாடினார். 16,000 திருப்புகழும் பாடினார். சம்பந்தரை போல பாடினார். அந்த அற்புதமான அருணகிரிநாத பெருமான் அந்த பாவ நான் என்ன வேடிக்கை திருப்புகழ் வந்தது. இங்கே வந்து 4 திசைகளும் மெச்சுகிறார்கள். அந்த நூலை பெருமானே நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், அந்த இடத்துல உன்னுடைய காலடி பட வேண்டும், அந்த பாக்களிலே உன்னுடைய திருவடி பதிய வேண்டும் என்பது எனது எண்ணம் என்று வேண்டுகோள் விடுக்கிறார் அருணகிரிநாதர். தாவடியோட்டும் அந்த மயில், தாவடியோட்டும் மயிலில் உன்னுடைய கால் எங்கெங்கே பட்டிருக்கிறது எனக்கு நினைவுக்கு வருவதில்லை. உன்னுடைய கால் மயிலின் தலையிலே பட்டது. தாவடியோட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும், தேவர்களுடைய தலையிலேயும் பட்டது. இல்லை அவர் தானே, இல்லாட்டி அவங்க இருக்கிற இடம் இல்லையே. தேவர்களுக்கு சிலை மீட்டு ஒரு தேவர் உலகத்தை கொடுத்து வாழ் என்று அனுப்பி வைத்தவர் முருகப்பெருமான். அதனால் அவர் தேவர்களை எல்லாம் வணங்குகிறார்கள். தேவர்கள் தலையில் அவர் கால் படுகிறது, தேவர் தலையில். அடுத்து மூணாவது இடத்துல பாவடி ஏற்று, என் பாவடி ஏற்றிருந்தார். நான் பாடிய இந்த திருப்புகழ் பாடல்கள் இருக்கின்றனவே, அந்த திருப்புகழ் பாடல்களிலே உன்னுடைய சீர்வாதம் பதிந்திருக்கிறது என்று சொன்னார். அதில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றார். இந்த பத்திரம் எழுதுறவன் என்ன பண்ணுவான்னா, முத்திரை வைக்கும்போது தப்பி தவறி தலைகீழாக பட்டுவிடக்கூடாது அல்லவா, அதற்காக என்ன பண்ணுவான்னா ரெண்டு சுற்று வேற இடத்துல சுற்றி பார்ப்பான் முத்திரையை. அப்படி அப்புறம் என்ன பண்ணுவான், எங்கே பத்திரத்தில் அதில் வரும்போது சரியான முறையில் அந்த இடத்துல முத்திரையை குத்துவான். அதுபோல பெருமானுடைய திருவடி முத்திரை பதிவதற்கு முன்னால murugan நினைத்தானா, தப்பி தவறி இது போல தலைகீழாகவோ மாறியோ வந்துவிடக்கூடாது என்று எண்ணி முதலிலே தன்னுடைய காலடி முத்திரையை மயில் தலையிலே பதித்து, அடுத்து தேவர் தலையிலே பதித்து, அதைவிட மேலானது திருப்புகழ் என்று திருப்புகழிலே அவன் காலடியை பதித்தானாம். இப்படி சொன்னா murugan அடியாரெல்லாம் சும்மா இருப்பாங்களா? கரவொலி கட்டணும், கேட்டு வாங்க வேண்டும். அதுபோல அவருடைய திருவடி அவர் பட்டது என்பது போல அந்த திருவடியிலே பார்த்தீர்களானால் நம்முடைய சுரேஷ் அவருடைய அற்புதமான இசைத்தட்டிலேயும் அவருடைய திருவடி பட்டிருக்கும். காரணம், சுரேஷ் என்கின்ற அந்த பெயரே யாரை குறித்துதான், முருகனை குறித்தது. அது அவருக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. சுரன் என்று சொன்னால் தேவன், தேவர்களுக்கு தலைவன் இந்திரன். அவன் தலைவன் தானே தவிர தேவர்களுக்கு ஈசன் அல்ல. தேவர்களுக்கெல்லாம் வாழிடம் கொடுத்து அவர்களை வாழ வைத்தவர் பெருமான் முருகப்பெருமான் தான். ஆகவே தேவர்களுக்கு யார் ஈசன் என்றால், சுரர்களுக்கு யார் ஈசன் என்று சொன்னால் சுரர்களுக்கு ஈசன் முருகப்பெருமான் தான். ஆகவே அந்த சுரேஷ் தான் அதை பாடி அமைத்தார். அதனால்தான் அவர் பாவடி திருவடியில் பட்டிருக்கிறது என்று சொல்லி ஈடு இணை இல்லாது. அடுத்து ரொம்ப எங்கிட்ட நெருங்கிட்டார் நம்முடைய சசி இல்லையா? குறிப்பறியணும். எதுக்காக வேதம், நான் மூன்று வேதங்களை நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம், பொது புத்தி எப்படி இருக்குன்னா, வேதம் என்பது வேதம் என்று சொன்னால், ஆமாம் சார் கொஞ்சம் சொல்லு பார்ப்போம், ரிக்கு யஜு சமம் சாமம் அதர்வம், என்னவோ அந்த புத்தகத்தை தினந்தோறும் படித்த மாதிரி. அது யாரும் பார்த்த மாதிரி கூட அது அட்டப்படம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது நிறைய பேருக்கு இல்லையா? ஆனால் கேட்ட உடனே சொல்கிறான், ஏதோ ரொம்ப பழகின மாதிரி ருக்கு யஜு சாமம் அதர்வணம் இருக்கு. அது வரல. அந்த நான்கு வேதங்கள் முதல்ல அதர்வணம் என்பதே அதோடு சேராது என்பதை நிறைய பேருக்கு தெரியாது. அங்கே இருப்பது மொத்தம் 3 வேதங்கள் தான். வேதம் திரையே அமரகோசம் நிகழ்ந்து சொல்கிறது. வேதம் மொத்தம் 3 தான், 3 தான். அவர்களுக்கு 3 வேதம், 3 வேதங்கள், 4 வேதங்கள் முழுமையாக படித்தவர் பல மொழிகளில், சமஸ்கிருதம் உள்பட. அதில் 3 வேதங்கள் ஒரு இடத்துல கூட அந்த இது வந்து என்னென்ன வேதம் வந்து கடவுளை ஒப்புக்கொண்டதில்லை, கடவுளை ஒப்புக்கொண்டதில்லை. இவன் மொத்தம் இருப்பதே 3 வேதம் தான். ஆனால் என்ன சொல்கிறான், 4 வேதம் வந்து அதர்வணத்தை சேர்த்துக்கிறான். அதர்வண வேதத்திலே முதல் 4 ஸ்லோகங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த 3 வேதங்களை பார்த்து என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கப்பா, என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கப்பா என்று 4 ஸ்லோகங்கள் அதில் வருகிறது. எத்தனை பேர் தெரியும் தெரியும். ஆனால் அதர்வண வேதத்தை மீதி 3 வேதங்கள் ஏற்றுக்கொள்ளாது. அது ஏதாவது மாந்திரிகம், எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க. அவர் ஏற்றுக்கொள்ள, இவனுக்கு ஆவணி அவிட்டம் ஒரு மாதத்தில் ஒரு 3 பேருக்குன்னா அவனுக்கு ஆவணி அவிட்டம் வேற ஒன்று சொல்லும், ஒரு மாதம் கழிச்சு வரும். அவன் சேர்த்துக்கிறதே இல்லை. ஆகவே அவர்கள் மொத்தம் இருக்கிறதே மொத்தம் 3 வேதம் தான் சொல்கிறாங்க. ஆகவே நான்மறை என்று சொல்வது அவர்களுக்கு ஆகாது. ஆகவே எங்கெங்கெல்லாம் நான்மறை வருதோ, ஞானசம்பந்தர் திருவாக்கினால் சொல்ற முத்தமிழ் நான்மறைன்றார். முத்தமிழிலே வருவதுதான் நான்மறை. அந்த முத்தமிழ் வேதத்தை தமிழர்களே அறியாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு அதையெல்லாம் தெளிவிக்கணும்னு அவரே பாடியிருக்கார். அறம்பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கள் நாடி மேயது முதுகுன்றேன்னு திருமுருகந்த பதிகத்தில் நமக்கு இதுதான் வேதம் என்று அவர் சொல்றார். என்ன அறம் பொருள் இன்பம் வீடு. இதை பல இடங்களில் நான் சொல்லும்போது அது எங்கே சார் இருக்குன்னு கேட்குறான். அது வடமொழியில் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்காதவன் தமிழில் சொல்லும்போது மட்டும் எங்கே சார் இருக்குன்னு ஏன்னா புரியுது. அந்த tamil வேதத்தை அறம் பொருள் இன்பம் வீடு என்ற tamil வேதத்தை முழுமையாக ஆய்ந்து சங்க tamil முதல் நம்முடைய ஈடு இணையில்லாத tamil முத்திரை பதித்த ஏனைய சைவ இலக்கியங்களிலேயும் பார்த்து தொகுத்து நீண்ட நாட்களாக வருடங்கள் பல பல வருடங்களாக அதை தொகுத்து எடுத்து 3 வேதங்களை நம்முடைய நாட்டிலே தமிழ்நாட்டிலே ஏற்கனவே மிகப்பெரிய அளவிலே மிக விரிவான அளவிலே வெளியிட்டோம். நீதிபதிகள் வாங்கி சென்றார்கள். நீதிபதிகள் தான் அதை வெளியிட்டார்கள். அந்த நிலையிலே இப்பொழுது இன்னும் வீட்டியல் tamil வேதம் என்பது இன்னும் வெளியாகுவதற்கு கொஞ்சம் நாள் இருக்கும். காரணம்னா அது ஒரு 7 வால்யூம் அதுக்கு வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவில் வரும், 7 வால்யூம் வரும். அது நடந்து கொண்டிருக்கு வேலை, பணி நடந்து. அந்த கடை இறுதி நான்காவது வெளியிடுவது சிவருசி சொன்னது போல தமிழ்நாட்டிலே நடைபெறுகிறது. இந்த tamil வழிபாடு இங்கே வந்துவிட்டது, ஆனால் tamil வேதம் வரவில்லையே என்று அவர் உள்ளம் கவர்ந்தது. அதனால் என்ன பண்ணார்னா, அந்த மூன்றையும் நான் இங்கே இந்த சொர்ணபுரியிலே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன், இந்த பொன்னான நாட்டிலே அந்த சொர்ணபுரியிலே பொன்னான தமிழும் விளங்கட்டும் என்ற அந்த உள்ளம் அவருக்கு வந்து அதை எடுத்து வாங்க, இங்கே நாங்கள் மீள்பதிப்பு செய்து உலகம் முழுக்க எங்கள் மூலமாக அது பரவட்டும் என்ற அவருடைய திருவுள்ளம். அந்த திருவுள்ளத்தை பாராட்டி நம்முடைய அருணகிரிநாதரை பாராட்டிய சுரேஷ் அவர்களையும், நம்முடைய சிவருசி நம்முடைய நல்ல அடியொற்றி வருகிற ஒரு அற்புதமான தூய ஆன்மா அந்த சிவருசி அவர்களை பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
எங்கள் அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஆசான் அவர்கள் திருமந்திரத்தினுடைய விரிவுரையினை ஓராண்டு காலம் புத்தகம் பார்க்காமல் 3000 பாடல்களையும் அப்படியே ஒப்புவித்து பொருள் கூறக்கூடிய வல்லமை மிக்க ஒருவர். எங்களுடைய இந்த நாட்டினுடைய வேலை, மக்களுடைய நேரச் சூழல்கள், பிள்ளைகளுடைய பாடசாலைகள், ஏனைய விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு இங்கே சுருக்க வேண்டிய சூழலில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அடியார்கள் பால்குடம் எடுத்து வந்து அங்கே பழனி ஆண்டவருக்கு இங்கே திருமஞ்சனம் இடம்பெறுகின்ற காரணத்தினாலே இதை சுருக்கி கொண்டோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை 4:30க்கு சிறப்பு வேள்விகள் ஆரம்பமாகி அன்னை காயத்ரி அன்னையினுடைய திருவடிவம் இங்கே எழுந்தருள இருக்கின்றது. அன்னையினுடைய திருக்குடமுழுக்கு அந்த நன்னீராட்டு பெருவிழாவிலும் உங்கள் அனைவரையும் இந்த வேளையிலே நாங்கள் வரவேற்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அடியார்கள் தமிழில் பூசை செய்யலாமா, மந்திரங்கள் உண்டா, இது போன்ற எந்த கேள்விகளாக இருந்தாலும் இங்கே எங்கள் ஆசானிடம் நீங்கள் தனிப்பட கூட சந்தித்து அந்த கேள்விகளை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். கணனி துறையில் மிக உயர்ந்த பொறுப்பினை வகிக்கக்கூடிய அவருடைய மகனாகிய திருச்சுடர் நம்பி அவர்களை கௌரவிக்க எங்கள் அன்புக்குரிய பழனி ஐயா அவர்களை இங்கே வருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அவர் கணனி துறையில் மட்டுமன்றி தந்தையாருடைய வழியொற்றி இந்த செந்தமிழ் ஆகம வழிபாட்டு முறையிலும் தன்னை அங்கே இணைத்துக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து அவரோடு எங்களுடைய சைவ கூடத்துடைய பயணம் தொடர இருக்கின்றது. அந்த வகையில் அவருக்கும் இந்த வேளையிலே எமது மனமார்ந்த நன்றியினை தனது தந்தையாரை பக்குவமாக அழைத்து வந்து நான் கவனித்துக் கொண்டேன். ஒரு மகன் பல சாதனைகளை செய்த ஒருவர் தனது தந்தையை குருவாகவும் போற்றி அவருடைய பாத அணிகளை எடுத்து வைப்பதிலிருந்து கைப்பிடித்து அழைத்து வந்து உட்கார வைத்து உணவினை போட்டுக் கொடுக்கின்ற வழிவகை வரை அனைத்து சேவைகளையும் தனது தந்தையாரோடு அருகாமையிலிருந்து செய்து கொண்டிருப்பதன் ஊடாக அடுத்த தலைமுறை பெற்றாரை எப்படி பேண வேண்டும் என்கின்ற ஒரு முன்னுதாரணமாகவும் அவர் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். பல சொற்பொழிவுகளை அங்கே தமிழ்நாட்டில் ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் கருணையினாலே உங்கள் இருவருடைய இந்த திருவருகையும் செந்தமிழ் வழிபாடு ஐரோப்பாவில் மென்மேலும் தழைத்தோங்கவும் உலகளாவிய ரீதியெல்லாம் தமிழர்கள் வாழுகின்ற இடங்களெல்லாம் கருவறை எங்கினும் சென்றது போக இனி எமது தாய்மொழியாகிய tamil மொழி ஓங்கி ஒலிக்க உங்களுடைய நல்லாசினை இந்த வேளையிலே வேண்டி நிறைகின்றோம். நேற்று.